ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றில் பிரபு, குஷ்பு நடிப்பில் வெளியான சின்னத்தம்பி திரைப்படம் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் ஆகும். இப்படம் தியேட்டரில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை புரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டில் கமல், ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியான மூன்றாம் பிறை திரைப்படம் தேசிய விருதுகளை வென்று சாதனை படைத்தது. இப்படம் தியேட்டரில் ஒரு வருடத்திற்கு மேல் ஓடியது குறிப்பிடத்தக்கது. இது தமிழ் சினிமா வரலாற்றில் நீண்ட நாட்கள் தியேட்டரில் ஓடிய திரைப்படம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கில் வெளியான ஹரிதாஸ் தொள்ளாயிரம் நாட்களுக்கும் மேல் தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் ramarajan, கனகா, கவுண்டமணி, செந்தில் நடிப்பில் வெளியான karakatakkaran திரைப்படம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. படத்தின் அருமையான கதைக்களம் காரணமாக ஒரு வருடத்திற்கு மேல் தியேட்டரில் ஓடி வசூலை பெற்றது. இரண்டாயிரத்து ஐந்தில் ரஜினிகாந்த், நயன்தாரா நடிப்பில் வெளியான chandramukhi திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. இப்படம் எண்ணூற்று ஐம்பது நாட்களை தாண்டி வெற்றிகரமாக தியேட்டரில் ஓடியது. அஜித்தின் சினிமா கேரியரில் காதல் கோட்டை மிக முக்கியமானது. தியேட்டரில் முன்னூறு நாட்களுக்கு மேல் ஓடி, அஜித் படங்களில் அதிக நாட்கள் தியேட்டரில் ஓடிய படம் என்கிற சாதனை புரிந்தது. இதுதவிர அஜித்தின் வாலி திரைப்படம் இருநூற்று எழுபது நாட்கள் ஓடியது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறில் விஜய் நடிப்பில் வெளியான பூவே உனக்காக இன்றும் பலரும் ஃபேவரைட் திரைப்படமாகும். இப்படம் சென்னை மற்றும் மதுரை திரையரங்குகளில் முன்னூறு நாட்களுக்கும் மேல் ஓடி ரசிகர்களை மகிழ செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டில் bharathiraja இயக்கத்தில் வெளியான கிழக்கே போகும் ரயில் படத்திற்கு இளையராஜா இசையமைத்திருந்தார். மக்களை கவர்ந்த இந்த அழகிய திரைப்படம் தியேட்டரில் ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி வசூலை குவித்தது.